ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு பெண் அல்லது பெண் குழந்தை இப்ப பாலியல் சுரண்டலை வந்து எதிர்நோக்கி கொண்டிருக்கலாம் என்பதில எந்த சந்தேகமுமே இல்லை. தன்னுடைய தன்னுடைய உறவுகளால் மாமன், சித்தப்பா, அதை விட பக்கத்து வீட்டுக்காரன், தெரிஞ்சவன், அப்பாண்ட நண்பன், அம்மாண்ட நண்பன் சொல்லி ஏதோ ஒரு உறவுகளால, தெரிஞ்சவர்கள் தெரியாதவர்களால பெண்கள், பெண் குழந்தைகள் பாலியல் சுரண்டலுக்கு வந்து உட்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். நேற்றைக்கும் அனுராதபுரத்துல ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்குது. முப்பத்தி இரண்டு வயதுடைய மருத்துவர் ஒருவரை வந்து பலவந்தமாக வந்து வன்புணர்வு வந்து செய்திருக்கிறார். யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு இராணுவ, அதாவது இராணுவத்தில இருந்து தப்பி சென்ற ஒரு தப்பி சென்றவர் சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் வந்து உண்மையில நாட்டினுடைய பெண்களோட பாதுகாப்பு எவ்வளவு தூரத்துக்கு இருக்கின்றது என்பதை வந்து உண்மையா ஒரு பெரிய ஒரு கேள்வியை தான் வைக்க தோன்றது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பெண்கள், அதாவது மருத்துவ பெண்களுக்கு இப்படி நடக்கின்றது என்று நினைக்கல சாதாரண பெண்கள் எல்லாம் எவ்வளவு தூரம் என்றதை நாங்க நினைச்சு பார்க்க வேணும். அதுவும் அண்மையில இந்தியாவிலும் கூட இப்படியான ஒரு சம்பவம், மருத்துவர் முப்பத்தி ஆறு மணியா மணித்தியாலமாக வேலை புரிந்த ஒரு மருத்துவர் ஒருவர் வந்து கொலை செய்யப்பட்டிருந்த சம்பவம் வந்து எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு வந்து நேற்றைக்கு முப்பத்தி ரெண்டு வயதுடைய மருத்துவர் ஒருவரை வந்து கத்தி முனையில், அதாவது கழுத்துல கத்திய வச்சு வெரட்டி அவங்கள வந்து பலவந்தமா வந்து வன்புணர்வுக்கு உட்படுத்தியிருக்கிறோம். அது தொடர்பான செய்திகளை வந்து முழுமையா பார்ப்போம். தொடர்ச்சியா காணொலிக்குள்ள போகும் போகும் நீங்க இப்ப வரைக்கும் உங்களை சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து போட்டு காணொலிக்குள்ள போவோம். உண்மையா இந்த பாலியல் வன்புணர்வு செய்தி எங்களுடைய நாட்டுல இப்படியும் கத்தி முனையில் வைத்து ஒரு பெண்ணை வால் பாலியல் வன்புணர்வு செய்ய முடியுமா என்று யோசிக்கிற அளவுக்கு இன்றைக்கு சினிமாவை மிஞ்சுற அளவுக்கான சம்பவங்கள் நிறைய நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. உண்மையா நினைக்கல கேவலமான ஒரு விடயம் ஒன்று. நான் சில நேரங்களில் நினைச்சு பார்ப்பேன், உண்மையா இப்படி செய்யறவங்க எல்லாருமே ஒரு ஒரு தாயினுடைய வயிற்றுலதான் பிறந்தவர்களா? அவர்களுக்கு அவர்களுக்குன்னு ஒரு பெண் பெண் உறவுகளுமே இருந்திருக்காதா? பெண் நண்பர்கள் யாருமே இருந்திருக்காதா? அவர்கள் எப்படி இப்படி திட்டம் போட்டு, அதாவது அந்த ஒரு பெண் மருத்துவரை வந்து அவர் போற நேரத்தை கணிச்சு வச்சு அவர் போகைகளை பின்னால போய் கத்தியை கொண்டு போய் கழுத்துல வச்சு வெரட்டி அப்படி செய்யணும்ன்ற அளவுக்கு மனநிலை அஹ் போறது என்று யோசிக்கல. அப்படி இவங்களுக்கு ஒரு ஒரு ஒருத்தர் கூட ஒரு தங்கச்சியோ அக்காவோ அம்மாவோ அப்படி யாருமே இல்லாம வானத்துல இருந்தா குதிச்சவங்கன்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு அவங்களுடைய செயற்பாடுகள் இருக்குது. நேற்றைக்கு இரவு, அதாவது பதினோராம் தேதி இரவு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில வைத்தியசாலையில வந்து வைத்திய நிபுணரா வேலை செய்கின்ற ஒரு பெண்மணி, முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண்மணியை வந்து பாலியல் வன்புணர்வு வந்து செய்யப்பட்டிருக்குது. என்னன்னா வழக்கமா வந்து வைத்தியசாலைக்கு வந்து வேலைக்கு போயிட்டு வேலையை முடிச்சுட்டு ஒரு ஏழு மணி அளவுல வந்து இந்த வைத்தியர்கள் மற்றும் சுகாதார அந்த பணிப்பாளர்கள் தங்குகின்ற ஒரு விடுதி, அதாவது வீட்டுக்கு வந்து போயிருக்கின்றார். இவ வீட்டுக்கு போன அந்த நேரத்துல என்ன நடக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பின்னால வந்த ஒருவர் வந்து கழுத்துல வந்து அவரோட கழுத்துல வந்து கத்தியை வச்சு வெரட்டுறான். கத்தியை வச்சு விரட்டிட்டு அந்த வாயையும் கையையும் குத்தி உள்ள வீட்டுக்குள்ள அழைச்சு கொண்டு போயிட்டு அதுக்கு பிறகு பாலியல் வன்புணர்வு வந்து நடந்திருக்குதுன்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த பெண் வந்து என்ன செஞ்சிருக்கிறான்னா, அந்த பாலியல் வன்புணர்வு நடந்த சம்பவத்துக்கு பிறகு வைத்தியசாலையில சென்று வந்து வைத்திய நிபுணர்கள் வைத்திய அதிகாரிகளிடையும் அதே நேரம் பாத்தீங்கன்னா தன்னுடைய அப்பாவுக்கும் கால் பண்ணி இப்படி பிரச்சனை நடந்ததுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த வைத்திய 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 நிபுணர்கள் மற்றது அவருடைய தந்தையும் சேர்ந்து அனுராதபுரத்துல வந்து ஒரு போலீஸ்ல வந்து முறைப்பாடு ஒன்று செய்திருக்கணும். ஆனா இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஊடகத்தில் அந்த பெண்ணினுடைய பெயரோ புகைப்படங்களோ வரவில்லை என்பது உண்மையா ஒரு மிக்க மகிழ்ச்சியான செய்தி. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த வன்புணர்வு செய்தவர் ஒரு முறை செய்து விட்டு போக இந்த ஊடகங்கள் ஒவ்வொரு முறையும் கற்பழிக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த புகைப்படங்கள் மற்றது அவருடைய பேர் ஊரெல்லாம் போட்டு அப்படி சொல்றேன்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையா அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய பெண்ணுடைய பெயரையோ புகைப்படங்களையோ பா பாதி பாவிக்க கூடாது என்பது வந்து ஊடக அறம். ஆனால் இன்றைக்கு ஊடக அறம் என்பது எவ்வளவு தூரம் இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உண்மையிலேயே சரியான பூச்சியம்னு சொல்லிதான் சொல்ல முடியும். அந்த பெண்ணினுடைய புகைப்படங்கள்ல கிடைக்குமான்னு சொல்லி இன்றைக்கும் தேடிக்கொண்டிருக்கிற ஊடகவியலாளர்கள், யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. யூடியூபர்ஸ் அதை போட்டு பெண் பெண் வந்து பாலியல் வன்புணர்வு, சிசிடிவி காட்சி இப்படி இப்படி நடந்தது அப்படி போடுவாங்க. அப்ப அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த வைத்திய வைத்திய அரசு வந்து சொல்லி இருக்குது, அந்த பெண்ணினுடைய விவரங்களை வெளியிட வேண்டாம் என்று சொல்லி ஒரு தகவலை வந்து கொடுத்திருக்கிறது. உண்மையா ஒரு சரியான நல்ல விஷயமா நான் பாக்குறேன். இதுக்குள்ளேயும் அந்த பெண் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப இப்படி நடக்க அந்த பெண்ணுடைய புகைப்படங்கள், அந்த பெண்ணுடைய போட்டோ, பேரெல்லாம் போட்டா இன்னொரு பெண்ணுக்கு நடக்க அந்த பெண் வந்து வெளியே வந்து சொல்ல மாட்டேன். இப்படி சொல்லாம இருக்கிறதாலதான் இப்படி நிறைய ஆண்கள் திருப்பி திருப்பி அதை செய்கிறாங்க. அதை விட இந்த இந்த இவர் அதாவது இந்த வன்புணர்வை செய்த நபர் வேறன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இராணுவத்தில இருந்து தப்பி ஓடின ஒரு அதிகாரி என்று சொல்லி சொல்லப்படுறார். இராணுவ சிப்பாயோ யாரோ இராணுவத்தில இருந்து தப்பி ஓடின ஒருவரா சொல்லப்படுது. ஐந்து போலீஸ் குழுக்கள் வந்து இன்றைக்கு அவரை தேடிக்கொண்டிருக்கணும் என்று சொல்லி எங்களுடைய பாதுகாப்பு பொதுச் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். அதை விட பார்த்தோம்னா அந்த பெண்ணுடைய தொலைபேசியுமே வந்து அந்த வன்புணர்வு செய்தவர் வந்து எடுத்துக்கொண்டு போயிட்டாருன்னு சொல்லி சொல்லப்படுது. இப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த குற்ற செயல்கள்ல ஈடுபடுறவர்கள் அண்மை காலங்களா யார் என்று பார்த்தோம்னா இந்த இராணுவத்தில இருந்து தப்பி ஓடினவர்கள், இந்த போலீஸ்ல இருந்து தப்பி ஓடினவர்களாக தான் இருக்கணும். இப்ப எங்களுக்கு அண்மையில நடந்த இந்த துப்பாக்கி கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை சம்பவத்திலேயும் இருக்கக்கூடிய முக்கிய கொலை துப்பாக்கிதாரி இராணுவத்தில இருந்து தப்பி ஓடினவர்னு சொல்லி சொல்லப்படுது. என்னன்னா இப்ப நாங்க இராணுவத்துல போய் சேர்ந்தோம்னா அவர்களுக்குரிய அடிப்படை அடிப்படையான எல்லா விஷயங்களையுமே வந்து வழங்கப்பட்டுவிடும். அடிப்படையான இந்த இந்த கண் துப்பாக்கி பாவிக்கிற விஷயங்கள்ல இருந்து இந்த திட்டம் எல்லாமே வந்து அடிப்படை பயிற்சிகள் எல்லாத்தையும் அவர்கள் பெற்றுவிட்டு பிறகு அதுல இருந்து ஓடி போறினோம். அதாவது இந்த இராணுவத்திலிருந்து விலகி போகிறவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் ஏன் விலகுகிறார்கள், அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இப்ப அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு முக்கியமான தகவல்கள் எல்லாமே வந்து அரசிடம் இருக்க வேண்டும். அவர்களை வந்து அவர்களை வந்து ஒரு கண்காணிப்பு கவனம் இருக்க வேண்டும். அவர்கள் வந்து சரியான முறையில அந்த இராணுவத்துல இருந்து விலகி போறார்களான்றதை வந்து கட்டாயம் பார்க்க வேண்டும். ஏன்னா நாங்க எல்லாரையும் பிடிச்சு பயிற்சியை கொடுத்துட்டு விட்டுருவோம். ஆனா அதுகள் எல்லாமே வந்து வெளியே குற்ற செயல்களாக தான் வந்து எங்களுக்கு மலிஞ்சு போயிருக்கு. ஆக இதுல அரசு வந்து ஒரு கட்டாயம் ஒரு கவனம் எடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இன்றைக்கு அது தொடர்பில் வந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடத்தப்படுகின்றது. அது வந்து நாடு தழுவிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக அந்த பெண்ணிற்கான நீதி வேண்டி நடத்தப்படுகின்றது. இன்றைக்கு எட்டு மணில இருந்து நாளைக்கு விடிய எட்டு மணி வரைக்குமே இந்த போராட்டம் நடக்க போகுது. அதுலயும் அந்த அவசர சிகிச்சை பிரிவு, மகப்பேறு தொடர்பான எந்த ஒரு ம சிகிச்சைக்குமே வந்து பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி சொல்லி இருக்கணும். உண்மையா நாங்கள் எத்தனை பேருக்காக போராடுறது, யாரை மாத்துறதுன்னு சொல்லியே உண்மையா தெரியல. ஆஹ் அதாவது என்னதான் இப்ப எவ்வளவு எவ்வளவு பேருக்காக நாங்க போராடுறதுன்னு சொல்லி தெரியல. இந்த வித்யா கொலை வழக்குல இருந்து நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் ஆஹ் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். ஆனா இன்னுமே அந்த பெண்களுக்கு வந்து பெண்களுக்கான பாலியல் சுரண்டல்கள் வந்து ஹம் முடியாமல் தான் இருக்கிறது. ஆனா நான் இதுல ஒரு நல்ல விஷயம் என்ன சொல்லி பார்த்தோம்னா, அந்த பெண் வந்து துணிஞ்சு வெளியே சொன்ன விஷயத்த வந்து நான் பாராட்டணும். ஏனென்றால் எங்களுக்கு நடக்கிற பிரச்சனைகளை வந்து நாங்க வெளியே சொல்லாம வைக்கிறது தான் அவங்களுக்குரிய ஒரு பெரிய ஒரு பலமான விஷயம். நாங்க சொல் எங்களுக்கு ஏன்னா அந்த சமூகம் எங்களை தான் பேசும். அவன் என்ன சொல்வான், இவன் என்ன சொல்வான், ஏன்னா அப்படித்தான் இருக்குது. இப்ப அந்த வன்புணர்வு செய்யப்பட்ட குற்றவாளியை விட அந்த வன்புணர்வுக்கு உள்ளான பெண்ணை அஹ் பெண் என்ன ஆடை அணிந்திருந்தால் அவளை இரவுல என்ன வேலை அப்படின்னு கேட்கிற மாதிரியான நிறைய சம்பவங்கள்லாம் இருக்கு. அதாவது பெண்கள் வந்து வெளியவே சொல் மன்னிக்கணும், வெளியே வெளியே வந்து சொல்றதுக்கே பயப்படுறாங்க. அப்ப அந்த பெண் வந்து துணிஞ்சு வெளியே சொல்லியிருக்கிறா. அதே நேரம் அந்த ஊடகம் வந்து அந்த தகவலை வெளிப்படுத்தாம இருந்ததுக்குமே வந்து மிக்க நன்றி. என்னன்னு சொன்னா அந்த பெண் அந்த பெண் அடையாளப்படுத்தப்பட்டு விட்டால் நிச்சயமாக ஊடகத்தால் வந்து திருப்பி திருப்பி வன்புணர்வு செய்யப்படுவார் என்பதுல எந்த ஒரு அச்சமும் அது சந்தேகமுமே இல்லை. ஆகவே அந்த தகவலை வெளியிடாம இருந்ததுக்கு வந்து நான் நான் வந்து உண்மையா மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லிக்கொண்டு, தண்டனைகள் வந்து இதற்கான குற்றங்களுக்கான தண்டனைகள் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். அதுவும் வேகமாக நிறைவேற்றப்பட வேண்டும். உண்மையா ஒரு ஒரு இப்ப பாலியல் வன்புணர்வுல வந்து சரியான குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டு வந்தாலுமே கூட அவருக்கான தண்டனை வழங்குறதுக்கு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ ஆகும். உடனே இப்ப நாங்கெல்லாம் இந்த அரபு நாடுகள்ல அங்க அவனை தொட்டா தொட்டா தலைய வெட்டுறது அப்படி நிறைய இதெல்லாம் நாங்க கேட்டிருப்போம். ஆனா அதெல்லாமே வெளிநாடுகள்ல தான் இருக்கு. எங்க நாட்டுல வந்து அப்படி அப்படியான சட்டங்களே இல்லை. ஆனா அப்படியான சட்டங்கள் வந்து கொண்டு வர கொண்டு வரப்பட வேண்டும். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் அல்லது ஒரு ஏதோ ஒரு அநீதி நடக்கைக்கு அவர் வந்து சரியான வகையில வந்து தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அதுவும் வேகமாக இந்த இந்த நீதிமன்றத்துல போய் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் என்று இழுபடாமல் இவர்தான் குற்றவாளின்னு சொல்லி ஆதாரங்களோட நிரூபிக்கப்பட்டு விட்டா அவருக்கு தண்டனை வந்து உடனடியா வழங்கப்பட வேண்டும். அப்படி வழங்கப்பட்டால் வந்து இன்னொருவர் அப்படி செய்யறதுக்கு வந்து யோசிப்பினும். அப்படி இப்படி இப்படி ஏன் முறை நடக்கும்னு சொல்லி பாத்தீங்கன்னா உண்மையா அந்த சரியான வகையில தண்டிக்கப்பட்டவர்கள் சொல்லி பாக்க அது வேகமா தண்டிக்கப்பட்டவர்கள் உடனே இந்த குற்றம் தான் இந்த இந்த குற்றத்துக்கு தான் தண்டனை என்று சொல்லி எந்த ஒரு சட்டமுமே இல்லை, எந்த ஒரு சட்டத்திலயுமே வந்து இல்லை. இந்த குற்றம் செஞ்சா இதான் நடக்கும்னு சொல்லி ஒரு குற்றவாளி மேலுமே யோசிக்க முடியாது.
அவர் சில நேரம் தப்பிக்கலாம், சில நேரம் அவர் பிணையில வரலாம். இன்றைக்கு குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இஷாரா செவ்வந்தி, தேசபந்து தென்னக்கோன் அப்படி இப்படி பெரிய பெரிய குற்றவாளிகளையே வந்து தப்பிச்சு போயிருக்கல. இப்படியான குற்றங்களை செஞ்சு விட்டு தாங்கள் தப்பிக்கலாம், பிணையில வரலாம், அஹ் அபராதம் கட்டலாம் என்று சொல்லி யாரும் யோசிக்க கூடாது. அவங்களுக்கான சரியான சட்டங்கள், அதாவது சட்டங்களும் தண்டனைகளும் சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.